அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 18/7/2024, குரோதி வருடம் ஆடி மாதம் 2ஆம் தேதி, கிழமை பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்தீங்கன்னா துவாதசி திதி இரவு 8:45 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து திரையோதசி திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம், அதாவது மறுநாள் காலையில் 3:25 வரை இருக்குது. அதுக்கு பிறகு வந்து மூல நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி பிரபலரிஷ்ட யோகமாக இருக்குது. புதிய முயற்சிகளை எதுவும் செய்ய வேண்டாம். மறுநாள் காலையில் 3:25க்கு அப்புறம் சித்த யோகமாக இருக்குது. கரிநாளாக இருக்குது. இன்றைக்கி புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. ராகு காலத்தை பொறுத்தளவுக்கு பகல் 1:30லேருந்து 3 மணி வரை இருக்குது. யமகண்டம் காலையில் 6 மணி முதல் 7:30 வரை இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா 9 மணி முதல் 10:30 வரை இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் 6:04 சூரியன் மறைவு மாலை 6:42 இருக்குது. இன்றைக்கி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 10:45 முதல் 11:45 வரை இருக்குது. மாலையில் எந்த நல்ல நேரமும் இல்லை. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் 12:15 முதல் 1:15 வரை இருக்குது. மாலை 6:30 முதல் 7:30 வரை இருக்குது. இப்போது இன்றைக்கி கேட்ட நட்சத்திரம் மறுநாள் காலையில் வரைக்கும் இருக்கிறதுனால கேட்ட நட்சத்திரத்தில் என்னெல்லாம் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா மாடு வாங்குறது, மந்திரம் ஓத, ஆட்களை வேலையிலேருந்து எடுக்கிறதுக்கு, கடன் தீர்க்கிறதுக்கு, வாஸ்து சாந்தி செய்யலாம், குளம் கிணறு வெட்டுறதுக்கும் நோயாளிகள் குளிக்கிறதுக்கும் ஏற்ற நட்சத்திரம் கேட்ட நட்சத்திரம். துவாதசி திதியில் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல்வம் தானியங்கள் மூலம் வருவாய் ஈட்டுறது, அதே மாதிரி சந்தோஷத்துக்கான செலவுகள், நன்கொடை தர்றது, நிலையுள்ள மற்றும் நிலையில்லாத செயல்களை அனைத்து நாளும் செய்யலாம். ஆனால் திருவோண துவாதசியில் செய்யாமல் இருக்கிறது நல்லது. ஆக மொத்தம் இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு ஒரு சுமாரான நாளாக இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. இன்றைக்கி சூரியன் பார்த்தீங்கன்னா கடக ராசியில் புதன் சுக்கிரனோடு இருக்கார். கன்னி ராசியில் கேதுவும், கும்பராசியில் சனி பகவானும், மீன ராசியில் ராகுவும், செவ்வாய் குருவும் வந்து ரிஷப ராசியில் இருக்காங்க. இன்றைக்கி விருச்சிக ராசியில் சந்திரன் இருக்கிறதுனால மேஷ ராசிக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு நன்மை, ரிஷப ராசிக்கு அசதி, மிதுன ராசிக்கு அமைதி, கடக ராசிக்கு மரியாதை, சிம்ம ராசிக்கு ஆரோக்கியம், கன்னி ராசிக்கு சந்தோஷம், துலாம் ராசிக்கு அசதி, விருச்சிக ராசிக்கு வழிபாடு, தனுசு ராசிக்கு வரவு, மகர ராசிக்கு சாதனை, கும்ப ராசிக்கு பணம், மீன ராசிக்கு உற்சாகம். கிரகநிலைகளும் ஒற்றை வார்த்தை ராசி பலனும் பல ராசிகளுக்கு நல்ல ஒரு சாதகமான நாளாக தான் இருக்குது.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கொஞ்சம் சில விஷயங்களில் தாமதம் இருக்கிற மாதிரி இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனை இருக்கும். மனசு கொஞ்சம் குழப்ப நிலையில் இருக்கிற மாதிரி இருக்குது. வெளியில் போகும்போதோ வாகனத்தில் போகும்போதோ பணத்தை கையாளும் போதோ கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி புதிய முயற்சிகளை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. உங்களோட முயற்சிகளில் இன்றைக்கி தன்னம்பிக்கையும் தைரியமும் தேவைப்படுது. முடிஞ்ச அளவுக்கு மனசில் உள்ள கவலைகளை எதிர்கொண்டு வெளியில் வர பாருங்க. வருந்திக்கிட்டே நாளை கொண்டு போக வேண்டாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சொன்ன நேரத்துக்கு வேலைகளை முடிக்க முடியாது. இழுபறி இருக்குது, டென்ஷன் இருக்குது. உங்களுக்குள்ளே இருக்கிற வேலையில் கவனம் சிதற மாதிரி இருக்கும். அதனால் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா கொஞ்சம் சாதகமான பலன் கிடைக்கும். பெரிய பாதிப்பு இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பேசும்போதை கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுகிறது துணை கூட. இல்லைன்னா தேவையில்லாத வார்த்தைகளை விட்டு உறவில் பிரச்சனையை உண்டாக்கிறாதுங்க. அதிகமாக வாக்குவாதமோ விவாதமோ ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தால் விட்டு கொடுத்து போகிறதோ அனுசரித்து போகிறதோ இல்லைன்னா ஈஸியாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருந்தீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். கணவன் பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். வீண் செலவுகள் இருக்குது. அதே மாதிரி அது சில நஷ்டங்களும் ஏற்படுற மாதிரி இருக்குது. பண இழப்பும் ஏற்படுறது தெரியுது. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை கவனமாக கையாளுனீங்கன்னா சாதகமான தொலைக்காமல் பார்த்துக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தூங்கணுங்க, நல்ல ஒரு ரிலாக்ஸ் பண்ணுங்கள். ஓய்வு எடுத்தாலே போதுமானதாக இருக்கும். ஆக மொத்தம் மேஷராசிக்கு கொஞ்சம் குழப்பமும் பதட்டமும் கலந்த நாளாக இருக்குது. நாள் முழுக்க நிதானமும் பொறுமையும் அவசியம். அப்படி கொண்டு போனீங்கன்னா இந்த நாளை உங்களுக்கு உண்டான சாதகமான நாளாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷப ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் உறவினர்கள் வருகையால் சுப செலவுகள் ஏற்படும். உங்களுக்கு சாதகமான பலன்கள் எடுக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். நீங்கள் இன்றைக்கி வந்து உங்களோட இலக்குகளை நிறைவேற்ற முயற்சி செஞ்சு முடிச்சுட்டு போய்கிட்டே இருப்பீங்க. தொழிலில் இருந்த மந்த நிலை வந்து மாறி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா திடீர் பயணம் போக வேண்டியிருக்கும். அதே மாதிரி கூட பிறந்தவங்க நீங்கள் செய்கிற செயல்களில் ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. பொருளாதாரம் ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. வேலை விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட செயல்திறனும் திறமையும் மேலதிகாரிகள் கிட்ட இருந்து பாராட்ட பெறக்கூடிய நாளாக இருக்கும். உங்களோட திட்டமிட்டு செயல்படும் வேலை திறன் திறமை அடுத்தவங்க கிட்ட பொறாமையை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி வந்து உங்களோட வேலைகளை திட்டமிட்டு திறமையோடு செஞ்சு முடிக்கிற நாளாக தான் இருக்குது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட இனிமையான உணர்வுகளை தொணக்கூட மனசு விட்டு பகிர்ந்துக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்லுறவும் நல்ல ஒரு புரிதலும் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த நாளை எதிர்காலத்துக்கு உண்டான விஷயத்தை பேசி முடிவு பண்ணுறதோ இல்லை கடந்த கால பிரச்சனையை ஒரு முடிவுக்கு கொண்டு வரதோ நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. சேமிக்கிறதுக்கு அதிகமான அளவில் வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் செலவுகளை கண்காணித்து அதிக அளவில் சேமிச்சிங்கன்னா எதிர்காலத்துக்கு உண்டான பலனை இப்போவே அறுவடை செய்கிற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்ககிட்ட இருக்கிற உற்சாகமும் தன்னம்பிக்கையும் மகிழ்ச்சியும் உங்களை ஆரோக்கியமாக வச்சுருக்கோம். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு இன்றைக்கி ஒரு இனிமையான நாளாக எல்லா விஷயத்துலையும் சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சந்தோஷமாக மனசை சந்தோஷமாக நிம்மதியாக அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லதாக இருக்கும். என்ஜாய் பண்ணுங்கள், எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து பெரிய மனிதர்களோட அறிமுகம் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. உறவினர்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். இன்றைக்கி கொஞ்சம் முன்னேற்றமான பலன்கள் கிடைக்கிறதுக்கு சாதகமாக இருக்குது. உங்களோட புத்திசாலித்தனமும் திறமையும் மூலிமா வெற்றியை பெறக்கூடிய நாளாக இருக்கும். நம்பிக்கையாக இன்றைக்கி உங்களோட செயல்களில் வெற்றி பெறத்துக்கும் மகிழ்ச்சி அடையிறதுக்கும் நம்பிக்கை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். சந்தோஷமாக நாளை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி திருமண முயற்சிகளில் தடைகள் விலகி சந்தோஷமான முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு ஊதிய உயர்வோ இல்லைனா வந்து தொழில் சம்பந்தமான வழக்குகளில் வெற்றி வாய்ப்போ கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை சொன்ன நேரத்துக்கு செஞ்சு முடிப்பீங்க. வேலை தொடர்பான பயணம் இருக்குது. அதில் நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய வாய்ப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நாளில் வேலையில் சாதகமான பலன்கள் நல்லாவே இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட இனிமையான வார்த்தைகளால் துணையை சந்தோஷமாக வெளியிடங்களுக்கு கூட்டு போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். அதன் மூலிமா ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் ஏற்படும். நல்ல ஒரு இனிமையான தருணத்தை இந்த நாளில் அனுபவிக்கிறதுக்கு உகந்ததாக இருக்குது. சந்தோஷமாக ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணுங்கள். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து தூரத்திலேருந்து வர வேண்டிய பணம் தானாக வந்து சேரும். அது உங்களுக்கு உதவியாக இருக்கும். அதே மாதிரி உபரியாக கிடைக்கிற பணத்தை சேமிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கிறது நல்லது. சாதகமான பலனாக இருக்கும். அதிக அளவில் சேமிக்க முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற நம்பிக்கையும் சந்தோஷமும் ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கோம். எந்த ஒரு குறைபாடும் இல்லை. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு ஒரு சந்தோஷமான நாளாக, ஜாலியான நாளாக இன்றைக்கி இருக்கும். எந்த ஒரு கவலையும் இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் வேலை செய்கிற இடத்துல நெருக்கடிகள் இருக்கிற மாதிரி இருக்குது. சிலருக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுல தாமதம் இருக்குது. மனசை வருத்தப்பட வேண்டாம். குடும்பத்தில் உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சி இருக்குது. ஆனாலும் கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லது. வார்த்தைகளால் பிரச்சனை எழ வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரத்தில் கொஞ்சம் முன்னேற்றம் கிடைக்கும். இன்றைக்கி வந்து உங்களோட முயற்சிகளில் தடைகளும் சவால்களும் சந்திக்கிற மாதிரி இருக்குது. நிதானமாக உங்களோட செயல்களை செய்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துலையும் திடமான போக்கு தேவை, கடினமான உழைப்பும் தேவை. அப்போது நீங்கள் ஒரு நல்ல வெற்றி பெறத்துக்கு இந்த நாள் உதவியாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நீங்கள் செய்கிற வேலையில் பொறுமை அவசியம். அதே மாதிரி முறையாக திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா இறுக்கமான பணி சுமையை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சில செயல்களை வேலைகளை திறமையாக கையாள முடியறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற குழப்பம் அதை வந்து துணைக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்கும். உறவில் நல்லிணக்கத்தை பாதிக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அந்த அணுகுமுறையை விட்டுட்டு கேஷுவலாக ஜாலியாக முடிஞ்சால் இனிமையாக இல்லைன்னா அமைதியாக போகிறது நல்லதாக இருக்கும். எந்த பாதிப்பும் ஏற்படாமல் பார்த்துக்குங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவுகள் இருக்குது. ஆனால் கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத செலவுகள் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். மனசளவில் கொஞ்சம் நிதானமாக செலவை கணக்கிட்டிங்கன்னா சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற சின்ன குழப்பம் காரணமாக ஆரோக்கியம் பாதிக்கப்படுற மாதிரி இருக்குது. அமைதியாக இருந்தாலே போதும், நல்ல ஆரோக்கியம் இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஆக மொத்தம் கடகராசிக்கு நல்லதும் கெட்டதும் கலந்த ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுமையாக நிதானமாக குழப்பம் இல்லாமல் கொண்டு போனீங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு சாதகமாக அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் பசங்களால் வீண் செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. வேலை விஷயமா வெளியூர் பயணம் போகிற வாய்ப்புகள் இருக்குது. அதை அலைச்சலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்தையும் தொழிலாக இருக்கட்டும் வேலையாக இருக்கட்டும் நீங்கள் செய்கிற முயற்சிகளில் கவனமாக இருக்கிறது நல்லது. சிலருக்கு பார்த்திங்கன்னா எதிர்பார்த்த உதவிகள் நேரத்தில் கிடைக்கும். ஒரு சிலருக்கு வராத பழைய கடன்கள் வசூலாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி சில பிரச்சனைகளும் சவால்களும் சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். அதை சாமர்த்தியமாக கையாள வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. நீங்கள் செய்கிற காரியங்களில் வேகத்தை விட விவேகமாக இருக்கணும். அடுத்தவங்க கிட்ட பேசும்போதை பார்த்து பேசுகிறதே நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை பளு அதிகமாக தான் இருக்குது. உங்களோட மேலதிகாரிகள் கூட சின்ன சின்ன மோதல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எச்சரிக்கையாக பழக வேண்டியது இன்றைக்கி அவசியம். பேசும்போதும் பார்த்து பேசுகிறது உங்கள் வேலையில் கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியமாக இருக்குது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் துணைக்கிட்ட நீங்கள் கோபமாக நடந்துக்கிற மாதிரி இருக்கும். அது ரெண்டு பேருக்குள்ளேயும் உறவில் பாதிப்பு ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. அவங்க துணை கூட பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. விட்டு கொடுத்து போனீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். முடிஞ்சால் அமைதியாக போகிறது ரொம்பவும் சாதகமாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு கொஞ்சம் கட்டுக்குள்ளே தான் இருக்குது. ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. திட்டமிட்டு பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. தேவையில்லாத செலவுகளை செஞ்சுட்டு பின்னாடி வருந்த வேணாம். பணத்தை கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு சீதோஷ நிலை காரணமாக சளி இருமல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்த்திங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு இன்றைக்கி கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தாலும் ஒரு சுமூகமான நாளாக கொண்டு போகிறதுக்கு நான் வழிகள் சொல்லியிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை மட்டும் இன்றைக்கி கட்டுப்படுத்தினா போதும். நாள் பிரச்சனை இல்லாமல் போகும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து பசங்களால் பெருமை அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உறவினர்கள் மூலிமா அனுகூலம் கிடைக்கும். இன்றைக்கி உங்களோட திறமைகளை நிரூபிக்கிறதுக்கு உற்சாகமான சூழ்நிலை இருக்குது. இன்றைக்கி பிரகாசமான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். முக்கியமான முடிவுகளை இன்றைக்கி எடுக்கலாம். இன்றைக்கி வேலை செய்கிறவங்களுக்கு மேலதிகாரிகளோட ஆதரவு நல்லாவே இருக்கும். அதே மாதிரி வீட்டு தேவைகள் பூர்த்தி ஆகிறதுக்கும் தொழில் வியாபார விஷயமாக பொருளாதார பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட சிறப்பான செயல்திறனுக்கு பாராட்டு பெறவும் ஆதரவை பெறத்துக்கும் இன்றைக்கி வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட வேலைகளை ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ரிலாக்ஸாக இன்றைக்கி உங்கள் வேலையை பார்க்குற மாதிரி இருக்குது. உங்களோட திறமை பளிச்சிடக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இது எதிர்காலத்துக்கு உண்டான சில முன்னேற்றங்களை வழிவகுக்கிற நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கிட்ட இருக்கிற நேர்மை மற்றும் ஒரு ரொமான்டிக் மூடு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு பிணைப்பை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. துணை கூட சேர்ந்து எதிர்காலத்துக்கு உண்டான முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு இந்த நாள் நல்லாயிருக்கும். அது உறவில் நல்ல ஒரு புரிதலையும் அந்யுன்யத்தையும் ஏற்படுத்தி அதிகப்படுத்துறதுக்கு விதமாக இருக்கும். நாளை சரியாக பயன்படுத்திக்கோங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பயனுள்ள முதலீடுகளில் செய்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதிகமான பணம் இருக்கிறதுனால பணத்தை அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான திட்டங்களில் முதலீடு செய்கிறது நல்ல ஒரு சாதகமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் நல்லாவே இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆக மொத்தம் கன்னிராசிக்கு இன்றைக்கி ஒரு இனிமையான சந்தோஷமான ஒரு நாளாக தான் இருக்குது. எல்லா விஷயத்துலையும் சாதகமான பலன். இந்த நாளை எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் சரியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா சாதகமாக இருக்கும்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து வரவு சுமாராக இருக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கிறதுக்கு சின்ன சின்ன தடைகள் இருக்குது, இருந்தாலும் வரும். குடும்பத்தில் தேவையில்லாத வீண் பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும், கவனம். பெற்றோரோட ஆறுதல் வார்த்தைகள் மனசுக்கு கொஞ்சம் நம்பிக்கையை தரும். நண்பர்கள் கொஞ்சம் இன்றைக்கி உதவியாக இருப்பாங்க. உங்களோட டார்கெட்டை அடையணுன்னா நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. பொறுமை அவசியம். அதே மாதிரி நீங்கள் செய்கிற செயல்களில் அமைதியாக இருக்கிறது மூலிமா சில சென்டிமெண்டலாவோ இல்லை சென்சிட்டிவான சூழ்நிலைகளை சமாளிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். பொறுமையாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை சூழ்நிலை சாதகமாக இல்லை, பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. கவலை ஏற்படாமல் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்லா பலன் கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளில் தவறுகள் இல்லாமல் பார்த்துக்கிட்டு செக் பண்ணி வேலைகளை ஒப்படைச்சிங்கன்னா நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சகஜமான அணுகுமுறை இருக்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக எடுத்துக்காதீங்க. உங்ககிட்ட இருக்கிற பதட்டத்தை துணைக்கிட்ட காட்டாதீங்க. உறவில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. பின்னாடி தொலைச்சிட்டு அப்புறம் தேட வேண்டாம், பார்த்து கவனமாக இருங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு கால்வலி இல்லை பல்வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு ஆரோக்கியம் பராமரிக்கப்படும். ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக தான் இருக்குது. பதட்டத்தையும் குழப்பத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு நாளை அமைதியும் நிதானத்தோடையும் கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு பெரிய பிரச்சனையும் ஆகாமல் இன்றைக்கி நாளில் அமைதியாக போனீங்கன்னா எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் நல்ல பலன் இல்லைனாலும் சாதகமாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து திடீர் உறவினர்கள் வருகை பார்த்திங்கன்னா குடும்பத்தில் சந்தோஷத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. திருமண சுபகாரிய முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். உத்தியோகத்தில் சிலருக்கு திறமைக்கேற்ற பதவி உயர்வு கிடைக்கும். வருமானம் பெருகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கடன் பிரச்சனை தீர்றதுக்கு இன்றைக்கி உதவியாக இருக்கும். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்சேர்க்கை இருக்குது. கொஞ்சம் பார்த்து நல்லாவே கொண்டு போகிறது நல்லது. இன்றைக்கி உங்களோட இலக்குகளில் வெற்றி அடைய பொறுமையும் உறுதியும் தேவை. உங்களோட செயல்களில் வேகத்தை தவிர்த்துட்டு விவேகமாக கொண்டு போகிறது நல்லது. நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் முன்கூட்டியே திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை இன்றைக்கி அதிகமாக தான் இருக்குது. அதே மாதிரி கூட வேலை செய்கிறவங்களால் ஒத்துழைப்பு இல்லை. அதனால் நீங்கள் உங்களை நீங்களே கோவப்படுத்திக்காமல் அமைதியாக விட்டு கொடுத்து போகிறது நல்லது. இல்லை தட்டி கொடுத்து வேலை வாங்குறது நல்லதாக இருக்கும்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற சின்ன குழப்பமான மனநிலை காரணமாக துணையை கொஞ்சம் வெறுப்பேற்றுற மாதிரி இருக்குது. அது உறவில் பிரச்சனையை உண்டாக்குறோம். முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக போகிறது நல்லது. உங்களோட அணுகுமுறையை மாற்றிக்க வேண்டியது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவும் இருக்குது, செலவுகளும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது தேவையில்லாத செலவாக இருந்தால் கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் உங்ககிட்ட ஆற்றலும் ஆரோக்கியமும் குறைவாக தான் இருக்குது. தலைவலி ஏற்படுற மாதிரி வாய்ப்பு இருக்குது. அமைதியாக போகிறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். எந்த பாதிப்பும் பெரிய அளவில் இல்லை. ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள் தான். என்னதான் நாள் சுறுசுறுப்பாக போனாலும் வேகத்தை விட விவேகம் அவசியமாக இருக்கணும். பொறுமையாக இன்றைக்கி பல விஷயங்களை கடந்து வர்றது நல்லதாக இருக்கும். எந்த பாதிப்பும் இல்லாமல் பொறுமையாக கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் செய்கிற செயல்களில் இடையூறுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் பெரியவங்களோட இருந்த சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. இன்றைக்கி ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கிறது தாமதமாகும். வியாபாரத்தில் வராத பழைய கடன்கள் கொஞ்சம் வசூலாக வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் சிறிய அளவில் பிரச்சனைகளை சமாளிக்கிற மாதிரி இருக்குது. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி மேற்கொள்கிறதும் உங்ககிட்ட தன்னம்பிக்கையும் உற்சாகமும் இருக்க வேண்டியது இன்றைக்கி நாளில் அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை செய்கிற சூழ்நிலை பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாதகமாக இல்லை. முறையாக திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. அதே மாதிரி வேலையில் தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. நாளில் கொஞ்சம் கவனமாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா ஓரளவுக்கு சுமாரான பலன் கிடைக்கும். பெரிய பாதிப்பு இல்லாமல் பார்த்துக்கலாம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சின்ன சின்ன விஷயத்தையும் சீரியஸாக எடுத்துக்கிற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் பிரச்சனைகளோ வாக்குவாதங்களோ விவாதங்களோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதை தவிர்க்க வேண்டியது அவசியம். துணைக்கு என்ன பிடிக்குமோ அதை இன்றைக்கி செஞ்சு அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கிட்டிங்கன்னா நாள் முழுக்க சந்தோஷமாக போக வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. அதே மாதிரி செலவுகள் அதிகமாக இருக்கிறதுனால பொறுப்புகளை கையால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கடன் வாங்காமல் இன்றைக்கி வந்து செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் கவனம். அதே மாதிரி கிளைமேட்டிக் கண்டிஷனால் உணவு, அதாவது குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. இல்லைனா சளி இருமலோ இல்லைனா ஒவ்வாமை ஏற்படுற மாதிரி இருக்குது, கவனம். ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள் தான். பொறுமையாக சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாக தான் இருக்குது. பார்த்து நிதானமாக கொண்டு போங்க.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை இருக்குது. உங்கள் கிட்டே இருக்கிற உறுதி காரணமாக சாதகமான பலன்கள் கிடைக்கும். இன்றைக்கி வாய்ப்புகள் உங்களை தேடி வரா மாதிரி இருக்குது. இன்றைக்கி நடக்கிற நிகழ்ச்சிகள் உங்களுக்கு அதிக அளவில் மகிழ்ச்சியை தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. பசங்க பொறுப்பாக நடந்துக்குவாங்க. நண்பர்களோட உதவியால் வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையும். சொத்துக்கள் வாங்குகிற வாய்ப்பு ஏற்படும். அது இன்றைக்கி வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியமும் சீராகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலையில் திருப்தியும் மகிழ்ச்சியும் இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட நல்லுறவு இருக்குது. அதனால் உங்களோட வேலைகளை ஈஸியாக சமயத்தில் நேரத்தில் சொன்ன மாதிரி செஞ்சு முடிக்கிறதுக்கும் பாராட்டும் பேரும் எடுக்கிறதுக்கும் உகந்ததாக இருக்குது. நாளை வேலையில் சரியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா எதிர்காலத்துக்கு உண்டான முன்னேற்றத்துக்கு பலனளிக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாள். ரெண்டு பேரும் ஜோடியாக வெளியில் போகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அது மூலிமா நல்ல ஒரு புரிதலும் அந்யுன்யமும் பிணைப்பும் ஏற்படக்கூடிய நாளாக தான் இருக்குது. சந்தோஷமான தருணங்களை அனுபவிக்கிற மாதிரி துணைக்கு பிடிச்ச மாதிரி இன்றைக்கி நடந்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலன்கள் கிடைக்கும். பல பிரச்சனைகள் முடிவுக்கு கொண்டு வர வாய்ப்புகள் இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு இருக்குது. அதே மாதிரி சேமிக்கிறதுக்கும் அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு திருப்தியை தரும். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கொஞ்சம் கண்காணித்து அதிக அளவில் சேமிக்கிறது எதிர்காலத்துக்கு உண்டான சேமிப்பில் வழிவகுக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் கிட்டே இருக்கிற மன உறுதியும் சந்தோஷமும் காரணமாக ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுக்கலாம். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆக மொத்தம் மகர ராசிக்கு ஒரு செழிப்பான ஒரு நாளாக தான் இருக்குது. எல்லா விஷயத்துலையும் சாதகமான பலன் இருக்குது. இந்த நாளை எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் சிறப்பாக செயல்படுத்த வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து எந்த ஒரு கஷ்டமான வேலையும் ஈஸியாக தூக்கி போட்டு போய்கிட்டே இருப்பீங்க. குடும்பத்தில் அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்குது. சிறப்பான சூழ்நிலைகள் உங்களை சுற்றி இன்றைக்கி இருக்கும். முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு இன்றைக்கி உகந்த நாளாக இருக்குது. குடும்பத்தில் பசங்களோட படிப்பில் நல்ல முன்னேற்றம் இருக்குது. வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் இருக்குது. சிலருக்கு பார்த்திங்கன்னா புதிய வண்டி வாகனம் வாங்குகிற யோகம் இருக்குது. வீட்டு தேவைகள் பூர்த்தி ஆகிறதுக்கும் இன்றைக்கி நாள் உகந்ததாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலைகளை தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு கஷ்டமான வேலைகளையும் ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. உங்களோட செயல்திறன் திறமைக்கு பாராட்டுகள் உண்டு. அதே மாதிரி நீங்கள் திட்டமிட்டு செய்யக்கூடிய செயல்கள் நல்ல ஒரு பாதையில் நல்ல ஒரு செழிப்பான எதிர்காலத்துக்கு வழிவகுக்கிற மாதிரி இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து லேசாக எந்த விஷயத்தையும் எடுத்துக்கிட்டு போனீங்கன்னா ஜாலியாக இருக்கும். துணக்கூட நம்பிக்கை வர வகையில் துணை கூட நடந்துக்கிறது நல்லது. முடிஞ்சால் வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா ஜாலியான டைம் பாஸாக இருக்கும், ரிலாக்ஸான மைண்ட் செட்டும் இருக்கும். ஈவினிங் வாக் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலனை தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்து வகையில் வரவு இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி கணிசமான தொகையை சேமிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சந்தோஷமாக இன்றைக்கி வந்து எதிர்காலத்துக்கு உண்டான முதலீட்டில் சேமிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். கண்டிப்பாக சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள்கிட்ட ஆற்றல் நல்லாவே இருக்குது. ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கவலையும் பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக மொத்தம் கும்பராசிக்கு ஒரு இனிமையான சந்தோஷமான ஒரு செழிப்பான ஒரு நாளாக தான் இருக்குது. இந்த நாளில் பல விஷயங்களை சாதகமாகவும் கொஞ்சம் ஜாலியாகவும் நாளை கொண்டு போனீங்கன்னா நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக இந்த நாள் அமையும். அடுத்தது கடைசி ராசியான மீனராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் தேவையில்லாத செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. பசங்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆன்மீக ஈடுபாடு பண்ணிங்கன்னா, அதாவது கோயிலுக்கு போகிறது, பிரார்த்தனை செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு ஆறுதல் கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஆன்மீக பாத யாத்திரை இல்லைன்னா புனித யாத்திரை போகிறது இன்றைக்கி வந்து மனசுக்கு ஒரு தெளிவை கொடுக்குற மாதிரி இருக்குது. இன்றைக்கி எந்த ஒரு புதுசாக தொடங்குற முயற்சிகளில் தாமதம் இருக்கும். அதனால் இன்றைக்கி எந்த வேலையும் புதுசாக தொடங்க வேண்டாம். பெரிய மனிதர்களோட ஆதரவு இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. உறவினர்கள் மூலிமா ஒரு சிலருக்கு உதவி கிடைக்கும். அதே மாதிரி கடன்கள் கொஞ்சம் குறைக்கிறதுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு கொஞ்சம் வேலை செய்கிற இடத்துல அதிருப்தியும் அசௌகரியம் இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் செய்கிற செயல்திறனில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். கூட வேலை செய்கிறவங்களோட பொறாமைக்கு ஆளாகிற மாதிரி இருக்குது. அவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா புரிதல் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. பேசும்போதை பார்த்து பேசுகிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத வாக்குவாதங்களோ விவாதங்களோ ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் பேசும்போதை கொஞ்சம் வார்த்தையை கண்காணிக்க வேண்டியது அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் வரவு கம்மியாக தான் இருக்குது. நிதி சம்பந்தமான முடிவுகளை இன்றைக்கி எடுக்க வேண்டாம். அது எடுத்திங்கன்னா தப்பான முடிவாக இருக்கும். அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்தினீங்கனாலே போதும், பலன் தர விஷயமாக தான் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கிட்ட இருக்கிற டென்ஷன் காரணமாக தோல் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உங்கள்கிட்ட மன உறுதி இன்றைக்கி அவசியம் தேவைப்படுது. ஆக மொத்தம் மீனராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய செயல்களில் பொறுமையாக செய்ய வேண்டியது அவசியம்.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து வீடியோஸ் பார்த்துக்கிட்டு வரவங்களுக்காக சப்ஸ்கிரிப்ஷனில் ஒரு லைவ் ப்ரெடிக்ஷன் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த நாளுக்காக காத்திருங்க. அதே மாதிரி ஷேர் பண்ணி நிறைய வியூஸ் வரா மாதிரி வந்ததுன்னா உடனடியாக சீக்கிரத்தில் அந்த லைவ் ப்ரெடிக்ஷன் சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நன்றி, வணக்கம்.